குரு பகவான் அவருடைய நியாயமான வழியில உங்களுக்கு ஏதாவது கண்டிப்பா செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோட ஒரு 2 மாசம் அப்படி உங்க வீட்டுக்கு வந்துட்டு போறார். வண்டி வேணுமா, வீடு வேணுமா, நிலம் வேணுமா, சொத்து வேணுமா, சுகம் வேணுமா, எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். குரு பகவான் உங்களை கேட்கிறார். மேஷ ராசியெல்லாம் முன்னாடி வாங்க, கையை தூக்குங்கிறார். சோர்ந்து போய் கிடந்தீங்கன்னா கையை தூக்காதீங்க, நீங்க மேஷ ராசி இல்ல. எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா? தவிச்சுக்கிட்டு இருந்தீங்களா? துடிச்சுக்கிட்டு இருந்தீங்களா? தூங்காம ஏக்கத்துல இருந்தீங்களா? உங்களுக்காகத்தான் இந்த ஒரு 2 மாசம் உச்ச வீட்டில் குரு பகவான் வந்து அப்படியே ராஜா மாதிரி உட்காந்து யாரெங்கே அனைத்து பிரச்சனைகளையும், அனைத்து துன்பங்களையும், அனைத்து துயரங்களையும், அனைத்து எதிரிகளையும் துரோகிகளையும் முடக்குங்கள். யாருக்கு எதிராக? மேஷராசி நண்பர்களுடைய தோழிகளுடைய சுகத்துக்கு எதிராக, சந்தோஷத்துக்கு எதிராக எது இருந்தாலும் அதை முடக்குங்கள் அப்படின்னு கட்டளை இடுகிறார். இது ஒண்ணு போதாதா? ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க.